ஒரு மனிதர் உயிரோடு இருக்கும் போதே அவர் நமக்குள்ள செத்து போயிட்டாருன்னு எப்ப தோணும் தெரியுமா? அவரோட உடம்பு நம்ம கண்ணு முன்னாடி நடமாடும். ஆனா அன்னைக்கு நாம பார்த்த அந்த பழைய மனுஷன் அங்க இருக்க மாட்டாரு. உன்னை எனக்கு பிடிக்கும்னு சொன்ன அதே உதடுகள் தான் இன்னைக்கு உன்னாலதான் என் நிம்மதியே போச்சுன்னு சொல்லுது. ஆனா நம்ம மனசு இருக்கே, அது அன்னைக்கு சொன்ன அந்த பழைய வார்த்தையவே புடிச்சுக்கிட்டு தொங்குது. இதுதான் பிரியாத மனம், பழகாத உண்மை. வணக்கம், இது உங்கள் மனதின் வரிகள். நான் உங்கள் பிரேமா. இன்னைக்கு நம்ம ஒரு நிஜ கதையை பார்க்க போறோம். இது வெறும் கதை இல்லை, நம்ம பலரோட வாழ்க்கையில இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற ஒரு நிதர்சனம். ஒரு ஆழமான காதலோ நட்போ காலப்போக்குல அது எப்படி உருமாறி நம்மளை சிதைக்குதுங்கிறத இந்த கதையை கேட்டா நீங்க உணர்வீங்க. அருண் மற்றும் நிலா, இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் காலத்துல இருந்தே ஒன்னா வளர்ந்தவங்க. நிலாவுக்கு அருண் தான் உலகம். அருணுக்கும் நிலா மேல ரொம்ப அக்கறை. நீ இல்லாம என் வாழ்க்கையே இல்லைன்னு ஆயிரக்கணக்கான வாக்குறுதிகள். கல்யாணமாச்சு. ஆரம்பத்துல வாழ்க்கை ரொம்ப அழகா போயிட்டு இருந்தது. நிலாவோட சின்ன சின்ன தேவைகளை கூட அருண் தேடி தேடி செஞ்சான். நிலாவோட மனசுல அருண் ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி பதிஞ்சிட்டான். இவன் என்னைக்கும் மாற மாட்டான்னு நிலாவோட மனம் ஒரு பிம்பத்தை உருவாக்கிடுச்சு. ஆனா காலம் போச்சு. அருணுக்கு வேலை மாறுச்சு. அவனோட நட்பு வட்டம் பெருசாச்சு. அவனோட லட்சியங்கள் கோல்ஸ் மாறுச்சு. மெது மெதுவா நிலாவுக்காக அவன் ஒதுக்குன நேரம் குறைய ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல நிலா இத வேலை பளுன்னு நினைச்சு சமாதானம் ஆயிட்டா. ஆனா ஒரு கட்டத்துல அருண் வீட்டுக்கு வந்தா கூட அவன் கிட்ட அந்த பழைய சிரிப்பு இல்ல. நிலா ஏதாவது பேச வந்தா, இப்போ எதுக்கு இதெல்லாம் பேசிட்டே இருக்க, எனக்கு தலை வலிக்குது போன்னு எரிஞ்சு விழ ஆரம்பிச்சான். நிலாவுக்கு ஒண்ணுமே புரியல. அவனோட கண்களை பார்க்கிறா. அந்த கண்கள்ல முன்னாடி இருந்த அந்த அன்பு இப்போ ஒரு அந்நியத்தனம் மட்டும்தான் இருக்கு. இங்கதான் அந்த பிரியாத மனம் வேலை செய்யுது. நிலாவோட மனசு இன்னைக்கு அவ கண்ணு முன்னாடி கோவப்பட்டு கத்துற இந்த புது அருணை ஏத்துக்க மறுக்குது. அவ மனசுக்குள்ள இருக்கிற அந்த பழைய அருண், அந்த அன்பான அருண் இன்னும் உயிரோடவே இருக்கான். அவன் கண்டிப்பா மாறிடுவான், பழைய மாதிரி ஆகிடுவான்னு அவ மனசு அவனை பிரியாம பிடிச்சிட்டே இருக்கு. ஆனா நிதர்சனம் என்ன தெரியுமா? அந்த பழைய அருண் இப்ப இல்ல. அவன் காலத்தோட ஓட்டத்துல எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டான். இப்போ இருக்குது ஒரு வேற மனுஷன். இந்த மாற்றத்தை ஏத்துக்க நிலாவோட மனசு பழகல. இதுதான் அந்த பழகாத உண்மை. நாம ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? நாம ஒருத்தரை நேசிக்கும் பொழுது அவங்களோட ஒரு பிம்பத்தை நம்ம மனசுக்குள்ள வரைஞ்சு வச்சுக்கிறோம். காலங்கள் உருண்டாலும் அவங்க அப்படியே இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு நொடியும் மாறிட்டே இருக்கிறாங்க.
உங்க மனசு எப்போ பிரிய மறுக்குதோ அப்போ நீங்க அந்த மனுஷனை காதலிக்கல, அவங்க கிட்ட இருந்த அந்த பழைய நினைவுகளை காதலிக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு அவங்க மாறி இருக்காங்கங்கிற அந்த உண்மையோட பழக நீங்க மறுக்கிறீங்க. இந்த இடைவெளிதான், அதாவது உங்க நினைவுகளுக்கும் நிஜத்துக்கும் இடையில இருக்கிற இந்த இடைவெளிதான் நரகமான வலியை தருது. நிலா மாதிரி நீங்களும் உங்க வாழ்க்கையில யாரையாவது புடிச்சுக்கிட்டு அழுதிட்டே இருக்கீங்களா? அன்னைக்கு அப்படி இருந்தாங்களே, இன்னைக்கு ஏன் இப்படி மாறிட்டாங்கன்னு யோசிச்சு உங்க நிம்மதியை இழக்கிறீங்களா? ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, பழைய போட்டோவை பார்த்துட்டு அதே மனுஷன் இப்போ நேர்ல வருவான்னு எதிர்பார்க்கிறது எவ்வளவு முட்டாள்தனமோ, அதே மாதிரி தான் மாறின ஒரு மனுஷங்கிட்ட பழைய அன்பை எதிர்பார்க்கிறதும். உங்க மனசை அந்த நினைவுகள்ல இருந்து ரிலீஸ் பண்ணுங்க. யதார்த்தத்தோட பழகுங்க. பிரியாத மனம் உங்களுக்கு வலியை மட்டும்தான் தரும். ஆனா கசப்பான உண்மையை பழகிக்கிட்டா அந்த வலி ஒரு கட்டத்துல அமைதியா மாறிடும். உங்க வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு அருண் அல்லது நிலா இருந்தா அவங்கள நினைச்சு அழாதீங்க. அவங்க கொடுத்த பாடத்தை எடுத்துக்கோங்க. ஆனா அவங்க நினைவுகளை உங்க சிறையா மாத்திக்காதீங்க. இந்த கதை உங்களை எந்த இடத்துல பாதிச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அழகான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் உங்கள் பிரேமா. இது Manathin Varigal. நன்றி.